நிதி அறிக்கை வந்து நல்லா ஓரளவுக்கு அடித்தட்டு மக்களுக்கு கொஞ்சம் நல்லா பயனுள்ளதாக இருந்தது.
விஜய் வந்து விமர்சிச்சிருந்தாரு, இது வந்து விளம்பர மாடல் அரசு, இது வந்து மக்களுக்கான
அவர் விளம்பரத்துக்காக அதை பற்றி வார்த்தை பேசுகிறாரு. கல்விக்காக ஒதுக்கப்பட்டதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான், நல்லா பண்ணுறது பண்ணியிருக்காங்க. இந்த திமுக அரசில் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா இந்த நிதிநிலை அறிக்கை வந்து ஓரளவுக்கு இன்னைய சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவர் வந்து அவர் வந்து பிஜேபியினுடைய கைக்கூலியாக தான் இருக்கிறாரு.
அந்த கட்சி அவங்களும்
இந்த நிதிநிலை அறிக்கை வந்து அரசு ஊழியர்களுக்கு சாதகமாக இருக்குது. மற்றபடி ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் இந்த நிதிநிலை அறிக்கை வந்து ஒன்றும் இல்லை. சீமான் அவர் விமர்சனம் பண்ணின்னு தான் இருப்பார். அன்புச்சோலை வந்து முதியவர்களுக்கு நல்லது தான். ஆனால் மீதி விவகாரம்லாம் வந்து நடுத்தர மக்களுக்கு வந்து இந்த பட்ஜெட் வந்து பயன் இல்லாதது. அதுக்கு எதனா இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
விஜய் விமர்சிச்சிருக்காரு, விளம்பர மாடல் அரசு திமுக அப்படின்னு. இதை எப்படி பாக்குறீங்க?
விளம்பர மாடல் அரசுன்னு அவர் விமர்சனம் பண்ணது அவருடைய கருத்து. அது அது நம்ம கருத்து எதுவும் சொல்ல முடியாது. அதாவது விவசாயிங்களுக்கு எதிர் வந்து எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அது அரசாங்கம் செயல்படுத்தக்கூடாது. அது வந்து செ செயல்படுத்தாமல் வேறு மாற்று வழி இருந்தால் அது யோசிக்கலாம் அரசாங்கம். வெற்றி விளம்பரம்லாம் கிடையாது. மக்களுக்கு ஏதோ முதல்வர் ஏதோ பண்ணிருந்தாங்கிறாரு. ஆனால் வந்து விஜய் விமர்சனம் பண்ணாருன்னா அது அவர் தனிப்பட்ட கருத்து.
இல்லை, விளம்பர மாடல் அரசுன்னு அவர் விமர்சித்தது உண்மைதான். ஏன்னா இப்போ நமக்கு வந்து தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி சும்மா அந்த நிதி அறிக்கைன்றது ஒரு கண் துடைப்பு தான், வெறும் கவர்ச்சி மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்னா இந்த இலவசங்கள் வந்து எல்லாம் வேண்டாம்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ தாய் தகப்பன் இல்லாத குழந்தைங்களுக்கு மூணாயிரம் மாதம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நமக்கு அதை விட நம்ம என்னென்னா அவர்களுக்கு வந்து ஒரு நிரந்தர பணி, அவங்களுக்கு கல்வி, மருத்துவம், இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வராமல் நம்ம வெறும் வெறும் இலவசம் மாதம் ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் இதை போன்ற நிதி நிதிக்கை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் இது வந்து அவர் சொல்கிறது வந்து உண்மைதான். பட் இருந்தாலும் இவர் இவர் அறிக்கையும் ஒரு கண் துடைப்பாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இவர் இன்னும் களத்துக்கே வரல, கள யதார்த்தமே பேசாமல் ஏதோ ஒன்று அறிக்கை இவர் வந்து களத்துக்கே வராமல் இவரோட லெட்டர் பேட் கட்சி மாதிரி தான் செயல்பட்டு இருக்கிறாரு. அதனால் இவரோட கருத்து உண்மையாக இருந்தாலும் சொல்கிறதுக்கான தகுதி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக என்பது இந்தியாவிலேருந்து விரட்டப்படக்கூடிய ஆட்சி. அதே போல் தமிழ்நாட்டில் வந்து திமுகவும் வீட்டுக்கு அனுப்ப வேணும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் கண்டிப்பாக வந்து அதுக்கான முடிவு வந்து எழுதுவாங்க. இல்லை, அதுதான் இப்போ நிறைய வந்து அறிக்கைகள் வந்து இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கிற முதல்வர் நிறைய கொண்டு வந்தாங்க. குறிப்பாக நீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீட்டோட ரகசியம் எங்ககிட்ட தான் இருக்குன்னு சொன்னார். இது வரைக்கும் அந்த ரகசியத்தை சொல்லவே இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா கையெழுத்து தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது போல் வந்து வெற்று வெறும் அறிக்கைகள் மட்டும் சும்மா மற்ற மக்களோட கவர்ச்சிக்காக மட்டும் ஏதோ ஒன்று சொல்கிறது, நாங்களும் வந்து அதை செய்வோம், அந்த ஐடியா எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற துணை முதல்வர் பேசினார். ஆனால் இது வரைக்கும் அந்த அதுக்கான தீர்வு காணலை. அதே போல் இந்த கச்சத்தீவு மீட்பு இது போன்ற நிறைய அறிக்கைகளை நம்ம தொடர்ச்சியாக வந்து இப்போ இருக்கிற திமுக ஆட்சியில் பார்த்துட்டு இருக்கிறோம். வெறும் அறிக்கைகளாக மட்டும்தான் இருக்குது, அதுக்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கிறதில்ல. அதனால் வந்து சரியான மக்களாட்சி வந்து கொண்டு வரணும் தான் நம்ம விரும்புகிறோம். அது அந்த இருபத்தாறில் கண்டிப்பாக மக்கள் அதுக்கான பதில் சொல்லுவாங்க.
கல்விக்கு நாற்பத்தாறாயிரம் கோடி ஒதுக்கி
இல்லை, அதுதான் கல்விக்கு நாற்பதாயிரம் கோடி ஒதுக்குறாங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இருக்கிற அரசு கல்வி பள்ளிகள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூடிட்டே வராங்க. ஒதுக்குறாங்க. எங்கே ஒதுக்குறாங்க? அவங்கவுங்க வீட்டுக்கு ஒதுக்கிறாங்க. இது வந்து கல்விக்காக ஒதுக்கலை. நிதியை வந்து ஒதுக்குறது தான், ஒதுக்கி பதிக்கிறது. அது வந்து எதுக்குமே நடைமுறைப்படுத்தலை. இப்போ நிறைய பள்ளிகள் நம்ம பார்க்குறோம், பார்த்தா கட்டடம் இடிஞ்சு விழுது. இப்போ திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மேம்பாலம் வந்து ஆற்றுல அடிச்சிட்டு போயிடுச்சு. இவங்க போ இவங்க ஒதுக்கி இவங்க கட்டி விடக்கூடிய கட்டடங்கள்லாம் அப்படி தான் இருக்கும். அதனால் கல்விக்குன்னு வந்து இவங்க எதுவும் நிதியை ஒதுக்குவாங்களே அவசரம், அதை வந்து அவங்களுக்காக ஒதுக்கின்னு பதிக்குப்பாங்களே அவசரம், அதுக்கான பயன்பாடுகள் ஒன்றது ரொம்ப கேள்விக்குறி தான்.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடைமுறை ஆட்சியில் வந்து இப்போது ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து சொல்கிறாருன்னா அவர் என்னென்னா அவர் அடுத்தது ஆட்சி அவருக்கு வர்றதுக்கான அந்த என்ன சொல்கிறது அந்த இது பயம்தான் அது. அடுத்தது எங்கே நம்ம வர முடியாமல் போயிடுமோ அப்படின்ட்டு. ஆனால் விஜய் வர்றாருன்னா அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவர் நல்லா பண்ணுவார். நம்ம வெறும் வந்து திரையிலே பார்க்கக்கூடாது, திரையிலே பார்க்கணும், நிஜ வாழ்க்கையிலையும் பார்க்கணும். அவர் நிஜ வாழ்க்கையில் நிறைய வந்து அடித்தட்டு மக்கள்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க அதை வந்து நிறைய பார்த்துருக்காரு. அதனால் இறங்கி ஜனங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாரு. ஆனால் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, அவரை பற்றி தப்பாக பேசுகிறாங்களான்றதெல்லாம் அவர் காதில் வாங்கிக்கல. அவர் பொறுத்த வரைக்கும் ஜனங்கள் நல்லது செய்யணும்னு தான் நினைக்கிறாரு. ஆனால் இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் வந்து பல மாறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கலாம். அவர் வராத அளவுக்கு கூட ஏதாவது பண்ணலாம், நம்ம கட்சியை தக்க வைக்கணுன்றதுக்காக கூட நிறைய செய்யலாம். அதனால் பல விதமான பேச்சுக்கள் வரும். அவர் அதான் பொருட்படுத்தாமல் இறங்கி செய்கிறாரு. கண்டிப்பாக வருவார்.
இந்த நிதிநிலை
ஏன்னா கொஞ்சம் சேஞ்ச் இருக்கணும். சும்மா ஆள்றவனே ஆழ்ந்துட்டு இருந்தா எப்படி?
இந்த நிதிநிலை அறிக்கை விளம்பர மாடல் அரசு அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு திமுக. இதை எப்படி பாக்குறீங்க?
இது எப்படின்னா ஜனங்களை கவர்றதுக்கு தான் அதெல்லாம். அடுத்தது வந்து நம்மளே தான் வரணும், ஜனங்களுக்கு புதுசு புதுசாக ஏதாவது செய்யணுன்றதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் கேட்டால் இப்போ இருக்கிற நிறைய சலுகைகளே ஜனங்களுக்கு சரியாக போய் சேரல, கிடைக்கல, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்கள் வந்து நிறைய பின்தங்கிய நிலைமையில தான் இருக்குது. இன்னும் முன்னேற்றம் இல்லை. நம்ம சொல்லிக்கலாம் நான் இதெல்லாம் பண்ணேன் அதெல்லாம் பண்ணேன்னு, அதெல்லாம் வந்து சும்மா பேச்சு பண்ணியிருக்காங்க. பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கிடையாது, ஃபிஃப்டி பர்சன்ட் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பார்த்தீங்கன்னா கல்வியிலேருந்து நிறைய ஜனங்களுக்கு தேவையான, பிள்ளைங்களுக்கு தேவையான நிறைய கிடைக்க வேண்டியதெல்லாம் வந்து இப்போ கிடைக்காம இருக்குது.
கல்விக்கு நாற்பத்தாறாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
அதில் பாதி அவங்களுக்கு போயிடும், மிச்சம் மீதி நம்ம அது போராடி தான் வாங்கணும். அதை அதெல்லாம் அந்த நாற்பத்தாறாயிரம் கோடி முழுசாக வருமானலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. பாதி பாதி முக்கால்வாசி போயிடும். அதெல்லாம் மேடைக்கு மேடை பேசிக்கலாம், எல்லாம் செய்யலாம், ஜனங்களை பேசி எப்படியும் கவர் பண்ணலாம். அதெல்லாம் வராது. உண்மையிலேயே கீழே இறங்கி அடித்தட்டு மக்களோட மக்களாக இருந்து ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் இருந்து வாழ்ந்து பார்க்கணும். அவங்க மூணு வேளை சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு எப்படி கஷ்டப்படுறாங்க, உடுத்துகிற துணிக்கு எப்படி கஷ்டப்படுறாங்க, அவங்க வாழ்கிற வாழ்க்கை எப்படின்னு இருந்து பார்த்து அவங்க கூட இருந்து வாழ்ந்து பார்க்கணும். அப்போ தான் அந்த அவங்க கஷ்டம் தெரியும். அப்போ தான் அந்த நாற்பத்தாறாயிரம் கோடி அது கண்டிப்பாக கிடைக்கும். இதில் இப்போ இருக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி அழுக்குப்படாமல் இருக்கணும்னு பார்க்குறாங்க. மேலோட்ட பேச்சுக்கு அது அது எடுப்படும். பட்டு அது அதெல்லாம் வராது, கிடைக்காது.
அது மிச்சம் தான் வந்து போராடி தான் ஜனங்க வாங்கணும். அது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு, அவருக்கு அது வழி விடுவோமே. எதுக்கு நம்ம அவர் அவர் வழியில் அவர் போய் பண்ணட்டும், என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாமே. இவங்க பண்ணுறது பண்ணிட்டோம், மனசாட்சிப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக நல்லது செய்கிறாங்களா செய்யட்டும், இறங்கி செய்யட்டும். அப்படி செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக திமுக வரலாம், வாய்ப்பு இருக்குது.
திமுக இந்த விளம்பர மாடல் அரசுக்கு வந்து மக்கள் முடிவு கட்டுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு vijay அறிக்கை விட்டுருக்காரு.
டெ டெஃபினட்டாக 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 உண்டு, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு vijay அரசுக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆ இருக்குது இருக்குது வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் வந்து தொடர்ந்து இறங்கி செய்யணும். என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குன்னு போய் ஒரு ஒரு ஊராக போய் பார்க்கணும். அதனால் அப்படியே சினிமா மாதிரி திரையில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ இருக்கிறவங்க அதான் நினைக்கிறாங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சி அதான் நினைக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து வராது, ஒரு நடிகை வந்து இதெல்லாம் பண்ண முடியுமா செய்ய முடியுமா, அதெல்லாம் முடியாது, சும்மா விளம்பரம் தான் அதெல்லாம் அப்படின்னு. ஆனால் அவர் வந்து இறங்கி பண்ணுறாரு, கண்டிப்பாக அவர் வரதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. செய்வார், கண்டிப்பாக செய்வார் vijay. ஆமாம், vijay கண்டிப்பாக செய்வார். ஆனால் வந்து அதை விட்டுறக்கூடாது, தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அவருக்கான சில எதிர்ப்புகள் வரதான் செய்யும், அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் அவர் பண்ணுறாரு அவர். ஸோ அவருக்கு வந்து நம்ம வாய்ப்பு கொடுக்கலாம். ஜனங்கள் நல்லா இருப்பாங்க, கல்வி முன்னேற்றம் இருக்கும், பெண்களுக்கான முன்னேற்றம் இருக்கும், பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு இருக்கும். அப்புறம் நிறைய வந்து பின்தங்கிய நிலைமையில் இருக்குது கிராமங்கள்லாம், பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து முன்னுக்கு வரும், கண்டிப்பாக பண்ணுவார், நம்பிக்கை இருக்குது செய்வாங்கன்னு. ஆனால் இப்போ இருக்கிற ஆட்சிலாம் சும்மா வேஸ்ட்டு தான். அவனை குறை சொல்லாமா, இவனை குறை சொல்லாமா, எதில் சம்பாதிக்கலாம், எதில் கொள்ளடிக்கலாம், என்ன செய்யலான்றது தான் இப்போதைக்கு. அதுதான் சும்மா ஜனங்களை வந்து மாயா, அது என்ன சொல்கிறது, அவங்கள ஒரு மோடி வித்தை காட்டுற மாதிரி இதெல்லாம் அதெல்லாம் நடக்காதுங்க. அவன் வாழ்க்கை தான் அவன் பார்த்துக்கிறான், அவன் குடும்பத்தை அவன் ஏதோ சேஃப்டி பண்ணின்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லா தெரியும் நம்ம வரமாட்டோம் அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் ஏதோ பண்ணுறாங்க, விளம்பரம் ஆச்சு அது சொல்கிற மாதிரி பண்ணுறாங்க. வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது, அவ்வளோதான். போதுங்க, அவங்கவுங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்க. அடுத்து ஆள்றவனே ஆள் இருந்தால் எப்படி, அடுத்தவங்களும் ஆளணும் இல்லை. அவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமே. அடுத்தது ஒன்று எதிர்கட்சி பண்ணுறாங்களா, இல்லை vijay பண்ணுறாரா, இல்லை வேறு யார் பண்ணுறாங்கன்றதை பார்க்கணும், வாய்ப்பு கொடுக்கணும்.
ஆக்சுவலாக ஒரு சிலது ஹை லெவலாக பார்த்தேன். என்னையை பொறுத்தவரையும் அந்த ருப்பீஸ் ரூன் சிம்பிள் போட்டது வந்து ஒரு பலத்த எதிர்ப்பாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அது தேவையான ஒன்று தான். அவங்க தேவையில்லாமல் அதை கொண்டு வந்து தேர்ட் லாங்குவேஜ் எடுத்துகிட்டு வரணுங்கிற அவசியமே இங்கே கிடையாது. இங்கே ரெண்டு லாங்குவேஜ்லேயே நிறையா பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க தான் செய்கிறோம். கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் தமிழ் மீடியம் அப்படி போயிட்டு இருக்குது. பட் ஆனால் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ சிட்டிஸ்லேயோ இல்லை மிச்ச பக்கம் வந்து வர்றப்போ இங்கிலீஷுங்கிறது ரொம்ப தேவைப்படுது. இங்கே எனக்கு ஹிந்திங்கிறது தேவைப்படல. ஏன்னா நானே கிராமத்துலேருந்து வந்தவன் தான். பேசிக்காக நான் வந்து டிப்ளமோ வரையும் தமிழில் படித்தேன், தமிழ் தமிழ்னு. அதுக்கடுத்து இன்ஜினியரிங் வந்துட்டு இன்ஜினியரிங் என்னால் இது பண்ணவே முடியல. இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கேன். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டு லாங்குவேஜே போதும். ஆனால் அதை வந்து எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இன்னும் எவ்வளோ இது பண்ணலாம், இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கணும். தேவையில்லாமல் ஹிந்தியை கொண்டு வந்து இன்னொரு லாங்குவேஜாக உள்ளே நுழைச்சிக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு பர்டனாக எடுத்துகிட்டு வர்றது, அது இவங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்குறேன். அதுக்கடுத்து விஜய் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நாளைக்கு அவர் ஆட்சிக்கு வந்தால் தான் அவரோட இது என்னன்னு சொல்லி தெரிய வரும் நம்மளுக்கு, சரிங்களா? இவங்க ஏற்கனவே ஆட்சியில் இருந்திருக்காங்க, இவங்க ஏற்கனவே எம்பி எம்எல்ஏஸ் ஏற்கனவே இருந்தவங்க தான் இப்போவும் இருக்காங்க. இவங்க வந்து பழசையே திருப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ப்ரெஷர் இருக்குது, என்ன இது அப்படின்னு சொல்லி தெரியாது. நாளைக்கு விஜய் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவார்? அவருக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ கட்சியில் இருக்க இதே எம்எல்ஏ எம்பி எல்லாரும் போய் விஜய் கட்சியிலையும் சேருவாங்க. அவர் விஜய் என்ன பண்ணுவார்? இவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்க போகிறார். அவர் ஆரம்பத்தில் என்ன சொன்னார்னா, புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கட்சிக்காண்டி உழைச்சவங்களுக்கு தான் எல்லாம் சீட்டு, எதுவாக இருந்தாலும் பதவியெல்லாம் கொடுப்போம் அப்படின்னாரு. இப்போ ஹையர் போஸ்டிங்கில் போட்டுருக்கிறது பாருங்கள், யார் போட்டிருக்காங்க? அது மாதிரி அடுத்த கட்சிகளில் வர்றவங்களுக்கு பெரிய ஆளாக போடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து கட்சியும் வளர்க்க முடியும், அவரையும் தப்பு சொல்ல முடியாது. அதே மாதிரி மத்தியில் ஆள்ற கட்சியோ இல்லை ஸ்டேட்டில் இருக்கிற கட்சியோ வந்து விமர்சித்து சொன்னால் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட்சி பெருசாகும், பெருசாக இருக்கிற மாதிரி தெரிய வரும். சும்மா இருக்கிற ஒரு கட்சியை போய் பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்கு எந்த இதுவும் நடக்க போகிறது கிடையாது. இவங்க dmk பற்றி பேசினா தான் dmk ல இருக்கவங்க வந்து அவங்கள பற்றி ஒரு நாலு வார்த்தை சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஸ்பாட்லைட்டில் இருப்பாங்க. விஜயை பொறுத்தவரையும் இதுதான். சீமான் இது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நல்லா பண்ணா அப்படி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் நிறையா லூஸ் டாக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் பேசின விஷயத்தை ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு, அதே விஷயத்தை இப்போ வந்து உல்ட்டா அடித்து பேசுகிறாரு. அந்த மாதிரியான ஒரு சில கான்ட்ரவர்சி அதெல்லாம் இருக்குது. அவர் அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஃப்ளோவில் கரெக்டாக போனாருன்னா நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன்.
விளம்பர மாடல் அரசு திமுக விமர்சிக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, யார் தான் விளம்பரம் பண்ணல சொல்லுங்கள். ஆக்சுவலாக இவ்வளோ பண்ணார் காமராஜர், எல்லாம் பள்ளிக்கூடத்துலேருந்து எல்லாம் இது பண்ணார். அன்றைக்கி கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் பண்ண விஷயத்தை விளம்பரப்படுத்தி தான் நான் ஜெயிக்கணும்னா அப்படி ஒரு இதே தேவையில்லை அப்படின்னா. பட் ஆனால் அவர் எந்த அவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு விளம்பரப்படுத்தாமல் விட்டார். அதனால் மக்களுக்கு போய் சேரல, என்ன பண்ணியிருக்காரு, போயிருக்காரு, வந்திருக்காருன்னு. அதனால் அவன் அவன் பண்ண விஷயத்த நான் இது பண்ணியிருக்கேன் அது பண்ணியிருக்கேன்னு சொல்ல தான் செய்வான். விளம்பரப்படுத்தல தப்பு இல்லை, ஆனால் அது வந்து ஓவராக போயிடக்கூடாது, அதுதான் பிரச்சனை. நான் இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன்னு சும்மா ஓவராக சொல்லக்கூடாது. பண்ணதை சொன்னீங்கன்னா தப்பு இல்லை, நிறையா சொல்லக்கூடாது. அது என்னோட கருத்து.
கல்விக்காக நாற்பத்தாறாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க.
இது ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலாக சொல்லணும்னா நான் என்ன சொல்கிறேன்னா, கவர்மெண்ட் செக்டர் கவர்மெண்ட் சைடில் இருக்க ஸ்கூலெல்லாம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். சும்மா ஜஸ்ட்டு வந்து நான் ப்ரைவேட் ஸ்கூல்ஸு எல்லாம் வந்து வர்றாங்க. இப்போ என் பையனே நான் கிராமத்துலேருந்து தான் வந்தேன். இப்போ இங்கே வந்து சென்னையில் வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்க்கலான்னு சொல்லி பார்த்தா எனக்கு ரொம்ப இதாக தெரியுது. அங்கே போயிட்டு இப்போ என் ஏரியாவில் இருக்க பசங்களே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பிஹேவியரே வந்து ரொம்ப இதாக மோசமாக இருக்குது. ஒரு ரெஸ்பெக்டோ இல்லை அந்த மாதிரியானதெல்லாம் நிறையா விஷயங்கள் நான் இது பார்க்குறேன். நான் அதுக்குன்னு எல்லா ஸ்கூல்லையும் குத்தம் சொல்லலை. இப்போது தாம்பரம் டு இந்த சேலையூர்லலாம் ஒரு ஸ்கூல் இருக்குது, செம்ம கவர் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு பண்ணுறாங்க. அந்த மாதிரியான ஸ்கூல் இருக்க தான் செய்யுது. பட் ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா ஸ்கூலையும் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குற ஃபண்டை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் மேலே வர்றதுக்கான இது பண்ணாங்கன்னா நல்லாயிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அன்பு சோலைன்னு ஒன்று முதியோர்கள் பாதுகாப்பு சொன்னாங்க.
ஒரு ஆண்டு செயல்படுத்தப்படணும், அதை எப்படி பார்க்குறீங்க?
அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி தெரில. இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளும் பேரண்ட்டாக தான் இருக்கோம். நாளைக்கு நம்மளோட பசங்க வந்து நம்மளை பார்த்துக்குருவாங்களா அப்படிங்கிறது, அதாவது நம்ம அவங்கள பார்த்துக்குறோம், அவங்க நம்மளை பார்த்துக்கணுங்கிறது ஒரு கடமை. ஓகேங்களா? மே மேபி கவர்மெண்ட் ஒரு ரூல் கூட எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இன்கேஸ் அவங்கள பெரியவங்களை பார்த்துக்கல அப்படின்னா அவங்களோட அசட்ஸ்லாம் அவங்களுக்கு கிடையாது, நாங்கள் கவர்மெண்ட்டே கூட எடுத்துக்கிறோம், அசட்டை எடுத்துகிட்டு நாங்களே அவங்கள பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி கூட ஏதாவது ஒரு ரூல் எடுத்துகிட்டு வந்தோம்னா மேபி அவேர்னஸ் வரலாம். ஏன்னா இது நம்ம ஒரு இது எடுத்துகிட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான முன்னுதாரணமாக கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா சரி ஓகே, கவர்மெண்ட்டே வந்து முதியோருக்கெலாம் ஒரு சிலதெல்லாம் பண்ணுறாங்க, ஏன் அவங்க போனாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சிலவங்க நினைப்பாங்க. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, இந்த நூறு நாள் வேலை திட்டம் இதெல்லாம் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து சும்மா போயிட்டு உக்காந்துட்டு பைசா வாங்கிட்டு அப்படி தான் போயிட்டு இருக்குது. நிறையா பக்கம் நானே பார்க்குறேன், லைவாக பார்க்குறேன். அதனால் அதாவது ரியலாக ஒரு வேளை அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை, ஆதரவு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஓகே, வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். பேக்ரவுண்ட் செக் இல்லாமல் நான் எல்லாத்துக்கும் பண்ணுறேன் அப்படிங்கிறது அது கரெக்டான விஷயமா எனக்கு தெரியல.
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இதுக்கெல்லாம் அந்த விளம்பர மாடல் அரசுக்கு மக்கள் தீர்வு சொல்லுவாங்கன்னு விஜய் பேசியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
எல்லா எல்லா கட்சிக்காரங்களும் பேச தான் செய்வாங்க, அவங்க அவங்களுக்கு சாதகமாக. ஓகேங்களா? விஜய் இருக்காருன்னா விஜய் வந்து சொல்ல தான் செய்வார், நாங்கள் வருவோம், அவங்களுக்கு பதிலடி கொடுப்போம். சீமானு அதை தான் சொல்ல போகிறாரு. அதுக்கு மேலே அதே மாதிரி பிஜேபியும் நாங்கள் சொல்ல தான், இவ்வளோ நாளாக நாங்கள் இது பண்ணல, சென்ட்ரலில் நாங்கள் தான் இருக்கோம், ஸ்டேட்லேயும் வந்தால் நாங்கள் உங்களுக்கு ஒரு சில இதெல்லாம் ஃபேவராக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்க தான் செய்வாங்க. எல்லாரும் அடுத்தவங்களை தாக்கி தான் பேச போகிறாங்க. But end of the day வந்து நம்ம பார்க்கணும், ஓகே என்ன பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு மக்களை போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு. ஆனால் என்னையை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கடன் வாங்கி ரொம்ப மோசமான இதுக்கு தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அது வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா நம்மளோட வருமானம் முழுசாக வந்து டாஸ்மாக்கை பேஸ் பண்ணி இருக்க மாதிரியே தான் இருக்குது. அதை தவிர்த்து வேறு எந்த வகையில் நம்ம வந்து வருமானத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல. நான் நாளைக்கே டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், கவர்மெண்ட்டுக்கு எங்கேருந்து வருமானம் வரும்? இவங்க சொல்கிற அந்த திட்டத்தெல்லாம் வந்து எப்படி செயல்படுத்த முடியும்? இந்த திட்டத்தெல்லாம் செயல்படுத்தணும்னா திரும்ப போய் நீங்கள் ஒரு பக்கம் கடன் வாங்கணும். கடன் வாங்குவீங்க, அந்த கடனுக்கு வட்டி கட்டுவீங்க. அந்த வட்டி கட்டுற அளவுக்காவது உங்களுக்கு வருமானம் வரணும்ல. அப்போ வருமானம் வரல அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அந்த வட்டி கட்டுறதுக்கு இன்னொரு பக்கம் போய் கடன் வாங்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி ரொட்டீன் திரும்ப திரும்ப இதாகிட்டே இருக்குது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட கடன் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ கடன் இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கனாலுமே தெரியும். ஸோ விளம்பரம் பண்ணுறாங்க பண்ணலங்கிறது அடுத்த விஷயம். பட் ஆனால் வருமானத்தை கூட்டி அந்த வருமானத்து வகையில் வர்றதில் நான் பண்ணிவிட்டு இது பண்ணியிருக்கேன் அது பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்கன்னா நல்ல விஷயம். கடனை வாங்கி கடனை வாங்கி மேற்கொண்டு மேற்கொண்டு பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்ல விஷயமா தெரியல எனக்கு. ஏன்னா அது நாளைக்கு என் தலையிலையும் வந்து விடியும், உங்கள் தலையிலையும் தான் விடியும். கரெக்டுங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் நம்ம வேளாண் துறை பட்ஜெட்டு நமக்கு கொஞ்சம் ஓகேயா இருக்குது. அது தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த பட்ஜெட் கொஞ்சம் நன்மை அளிக்கிற மாதிரி ஒரு பயனுள்ளதாக இருக்குது. சில காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவான ஒரு கருத்து என்னென்னா, நம்ம பட்ஜெட்டில் வந்து இன்னும் ஏழை எளிய மக்களுக்கு இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்குது.
அம்மா அரசாங்கத்தில் கொடுத்த நிறைய ஒரு குழந்தைகளுக்கான ஒரு சைக்கிள், கணினி, மடிக்கணினி இதெல்லாம் இவங்க இன்னும் தரலை. அதை அப்படியே பிற்போக்காக இது வந்து மாற்றிட்டாங்க. அது வந்து ஒரு சின்ன அது கொஞ்சம் சரியான ஒரு இது இல்லை.
இப்போ மடிக்கணினி மறுபடியும் கல்லூரி மாணவர்கள் தரதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
ஆ அது வரவேற்கத்தக்கது, பயனுள்ளதாக இதே மாதிரி விவசாயிகளுக்கான ஒரு இது இரண்டு ஹெக்டேருக்கு நிலத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா உழவு உழவு உழவுத்துறைக்கு வந்து அதை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது நல்லா ப அந்த மாதிரி சில திட்டங்கள் வரவேற்கிறது. மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் அது கண்டிப்பாக தேவை. தமிழகத்தில் தமிழகத்தில் எல்லா மாநிலத்துக்கும் அது தேவை. அது இந்த அரசு வந்து அதை வந்து கற்றுக்க வேண்டிய மொழி எந்த மொழினாலும் யாருனாலும் கற்றுக்கலாம். நம்ம சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து பணம் உள்ளவங்க பெரியவங்க அவங்க படிக்கலாம். ஏழை எளியவங்க வந்து அதில் வந்து கற்றுக்கிறதுக்கு வந்து வசதி இல்லை. கிராமப்புறத்தில் அந்த இது இல்லை. அவங்களுக்கான தேவையான மொழி எந்த மொழினாலும் கற்றுக்கலாம். இந்த அரசாங்கம் அதுக்கான முயற்சி எடுக்கணும்.
vijay வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு, இது வந்து விளம்பர மாடல் அரசு அப்படின்னு சொல்லி. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதில் ஏற்றக்கூடிய கருத்து இருக்குது, எதிர்வாதமும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு அரசாங்கம் வந்து ஒன்று ஒன்று செய்கிறது வந்து விளம்பரப்படுத்த வேண்டாம். மக்களுக்கான சேவை செய்யப்போ விளம்பரம் தேவையில்லை. மக்களுக்காக எடுத்துகிட்டு போய்க்கலாம், அது விளம்பரம் தேவையில்லை. பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை, அது நாரை மணக்கும். அதுபோல் இந்த அரசாங்கம் உண்மையாக செய்யணும்ல, கடமை இல்லை. அது ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு பெண்கள் கல்லூரி, மாணவர்கள் கல்லூரி, இதில் வந்து ஒரு அரசாங்கம் வந்து அவங்களுக்கான முன் நடவடிக்கையான அந்த பாதுகாப்பு ஏற்பாடு தான் முக்கியம். அதான முன் நம்மளுடைய முதல் இது குறிக்கோளே வந்து பாதுகாப்பு தான். நம்மளுடைய இது வந்து பாதுகாப்பு எப்படி அர இது நம்ம நம்மளாம் நம்ம உருவாக்கிட்டது தானே. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு போலீஸ் போட முடியாது. தனி மனித ஒழுக்கம் அது இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடு. தனி மனித ஒழுக்கம் நம்ம தான் கற்றுக்கிடணும். ஒரு பஸ்ஸில் பயணிக்கிறோம், அறுபது பேர் பயணிக்கிறோம்னா அறுபது பேரும் அவங்களுடைய தனி மனித ஒழுக்கத்தில் பயணித்தா தான் அதில் ஆணும் இருக்கும் பெண்ணும் இருக்கும். தனி மனித ஒழுக்கம் அதில் தான் கற்றுக்கிடணும். ஏற்றுக்கூடிய கருத்து இருக்குது, விமர்சிக்கணும்னா தவறு இருக்க போய் விமர்சிக்கிறாரு. வெற்றி நிலை அதில் ஏற்றுக்கூடிய கருத்து இருக்குது. விவசாயிகளுக்கான இன்னைக்கு ஹெக்டருக்கு இரண்டாயிரம்னு சொல்கிறாங்க. அதை பயனாளிகளுக்கு கரெக்டாக அதை பயன்பெறணும். அறிவிக்கிற கருத்து வந்து பயனாளிகளுக்கு போய் சேரணும். அந்த அந்த இரண்டாயிரம்னு அறிவிச்சிடறாங்க, பயனாளிகளுக்கு போய் சேரணும். அதில் இந்த அரசு வந்து அதை செயல்படுத்தணும். அதான் என்னுடைய ஒரு இரண்டாயிரம்னு ச பட்ஜெட்டில் அறிவிச்சிருந்தாங்க. அது எல்லா பயனாளிகளும் ஹெக்டருக்கு இரண்டாயிரம்ங்கிறது கரெக்டாக போய் பயனாளிகளுக்கு போய் சேரணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல vijay வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது விஜய்க்கு. அவருடைய கூட்டணியை பொறுத்து இருக்குது. தமிழகத்தில் வந்து தனிப்பெரும்பான்மையோட இனிமேல் எந்த கட்சியும் வர முடியாது. இவர் சேர்ற கூட்டணியோ அதிமுகவோ வேறு இதர கட்சிகளை சேர்த்து அவர் வந்தால் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அதில் நூறு பர்சன்ட் இருக்குது. அப்படி ஏற்றுக்கிட முடியாது. விளம்பரத்துக்காக வேண்டி ஏற்றுக்க முடியாது. ஒரு மனுஷங்க இப்போ vijay வந்து பாப்புலரான ஆள், அவருக்கான சதவீதம் இருக்குது. ஆறு சதவீதம் இப்போ சீமான் பத்து சதவீதம் வாங்கிட்டு இருக்காரு. இவருக்கான கணக்கு இவர் எலெக்ஷன் நின்னா தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் அதை முடிவு பண்ண முடியும். கான்செப்டாக தான்.